Praise the Lord. இந்த மாதம் கர்த்தர் நமக்கு என்ன வார்த்தை வைத்திருக்கிறாங்க வாக்குத்தத்தமா பார்க்கலாமா? ஏசாயா 40வது அதிகாரம் 31வது வசனம். கர்த்தர் நமக்கு இந்த மாதத்தில் நமக்காக கொடுக்கிற வாக்குத்தத்த வசனம் என்னன்னா, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்வடையார்கள். ஆமாங்க, எந்த காரியத்தில் நீங்கள் காத்துட்ருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. எந்த காரியத்தை கர்த்தரிடத்துல எதிர்பார்த்துட்ருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. பட் கர்த்தருக்கு தெரியும், நீ காத்திருக்கிற காரியத்தில் நான் உன்னோட தான் இருக்கிறேன். காத்திரு, கட்டாயம் கழுகை போல நீ செட்டைகளை அடித்து உயர பறந்து போகக்கூடிய நாட்கள் தூரம் இல்லை, சமீபமாக இருக்கிறதுன்னு கர்த்தர் உங்களிடத்துல சொல்லுகிறாருங்க. ஏன் கர்த்தர் கழுகு அந்த இடத்துல சொல்லியிருக்கிறாங்க? கழுகு குறித்து வேற நம்ம வேதத்தில் வேற எங்கேயாவது வசனம் இருக்குதா பார்க்கலாமா? யாத்திராகமம் 19வது அதிகாரம் 4வது 5வது வசனம். நான் எகிப்தியருக்கு செய்ததையும் நான் உங்களை கழுகுகளுடைய செட்டைகளின் மேல் சுமந்து உங்களை என் அண்டையிலே சேர்த்து கொண்டதையும் நீங்கள் கண்டிருக்கிறீர்கள். இப்பொழுதும் நீங்கள் என் வாக்கை உள்ளபடி கேட்டு என் உடன்படிக்கையை கைக்கொள்வீர்களானால் சகல ஜனங்களிலும் நீங்களே எனக்கு சொந்த சம்பத்தாயிருப்பீர்கள். பூமி எல்லாம் என்னுடையது. ஆமாங்க, இந்த இடத்துல நம்ம கழுகு குறித்து கர்த்தர் பேசுகிறத பார்க்கிறோம். என்ன சொல்றாருன்னா, நான் உங்களை கழுகுகளுடைய செட்டைகளின் மேல் சுமந்து உங்களை என் அண்டையிலே சேர்த்து கொண்டதையும் நீங்கள் கண்டிருக்கிறீர்களே அப்படின்னு கர்த்தர் சொல்கிறாரு. எனக்கு இந்த வசனம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ஃபீல் ஆச்சு. Because கழுகுன்னு சொல்லும்பொழுது நான் எப்போவுமே எனக்கு அந்த வசனம் தான் ஞாபகத்தில் இருக்கும். எனக்கு அந்த வசனம் தான் நான் வந்து கழுகுன்னு வந்தாலே ஓ அங்கே இருக்க ஏசாயால இருக்குப்பா அப்படின்னு எனக்கு தெரியும், அவ்வளோதான். ஆனால் யாத்திராகமம்ல கழுகை குறித்து பேசியிருக்கிற வசனம் இருக்குன்றது எனக்கு தெரியாது. கர்த்தர் என்ன சொல்கிறாருன்னா, நான் கழுகு சுமக்கிறது போல் நான் உங்களை சுமந்திருக்கிறேன்னு சொல்கிறாரு. அங்கே ஏசாயால என்ன சொல்கிறாருன்னா, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். யாத்ராகமம்ல சொல்றாரு, கழுகுகளுடைய செட்டைகளின் மேல் சுமந்து கொண்டு வந்தேன்னு. இதுல சொல்றாரு, கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். கழுகுகளுடைய செட்டைகளின் மேல் சுமந்து கொண்டு வந்தார், கழுகுகளைப் போல நீங்கள் செட்டைகளை அடித்து உயர பறப்பீங்க அப்படின்னு கர்த்தர் சொல்றாரு. ரெண்டுமே எனக்கு கனெக்ட் ஆன மாதிரி இருந்துச்சு. நம்ம வாசித்தோம் அப்படின்னா வேத வசனங்கள் வந்து ஜோடி இல்லாமல் இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு இந்த ரெண்டும் ஜோடி அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஆமாங்க, கழுகுகளை போல செட்டைகளை நாம் எப்போ அடித்து உயர பறக்க முடியும்னா, யாத்ராகமம்ல கர்த்தர் சொல்லியிருக்கிற வார்த்தையின்படி அவர் நம்மளை கழுகுகளுடைய செட்டைகளின் மேல் சுமக்கணும். சுமந்து உங்களை என் அண்டையிலே சேர்த்து கொண்டதையும் நீங்கள் கண்டிருக்கிறீர்களே. முதலாவது கர்த்தர் நம்மளை கழுகுகளுடைய செட்டைகளின் மேலே சுமக்கணும். அப்புறம்தான் கர்த்தர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, நம்மளை அந்த வசனத்திலே பார்க்கலாம், அப்போ நீங்கள் என் ஜனங்களாக இருப்பீர்கள், பூமியெல்லாம் என்னுடையது, நீங்கள் என்னுடைய ஜனங்களாக, என்னுடைய வாக்குக்கு கீழ்ப்படிந்து நீங்கள் நடக்கும் பொழுது என்னுடைய ஜனங்களாக இருப்பீங்க, அந்த பூமியெல்லாம் என்னுடையது அப்படின்னு கர்த்தர் சொல்கிறாங்க. அது மாத்திரம் இல்லாமல் இதில் அடுத்து ஏசாயால பார்க்கும் பொழுது என்ன சொல்கிறாங்கன்னா, கழுகு போல நீ செட்டைகள் அடித்து உயர பறப்பேன்னு சொல்கிறாரு. ஸோ இந்த ரெண்டு விஷயங்களை நான் வந்து யோசித்து பார்க்கும்பொழுது கர்த்தர் என்ன சொல்ல வர்றாருன்னா, கழுகுக்கு அந்த சிறகு மேலே கழுகு போல செட்டைகளை அடித்து உயர பறக்கணும் அப்படின்னா, கழுகை எப்படி கர்த்தர் கழுகுனுடைய செட்டைகளின் மேல் வைத்து சுமந்து கொண்டு வந்தார், அப்படி நம்மளை ஃபர்ஸ்ட் கர்த்தர் சுமக்கணும். கழுகுகளை போல செட்டைகள் அடிக்க நான் பறக்கணுங்க, உயர போகணும், ஒரு மேன்மையான ஸ்தானத்துக்கு நான் போகணும், அந்த ஸ்தானத்துக்காக நான் காத்து கொண்டிருக்கிறேன், கர்த்தர் என்னை உயர்த்துவாருன்னு நான் கர்த்தரை நம்பி கொண்டிருக்கிறேன் அப்படின்னு ஒருவேளை இந்த நாளில் நீங்கள் சொல்கிறீங்கன்னா, கர்த்தர் உங்களிடத்துல என்ன சொல்ல விரும்புகிறாருன்னா, கர்த்தர் உங்களை கழுகின் சிறகுகள் மேல் வைத்து சுமக்கணும். சுமக்க கர்த்தர் விரும்புகிறார். நம்ம அதுக்கு கர்த்தருடைய கரத்தில் காத்திருக்கணும். கர்த்தர், நான் ரொம்ப அதை யோசிக்கும் போது என்ன தோணுச்சுன்னா, கழுகுகளுடைய செட்டைகளின் மேல் சுமந்தார். கழுகு உயர பறக்கணும். பறக்கும் பொழுது நாம இருக்க போகிற இடம் எதுன்னா, கழுகுகளுடைய செட்டையின் மேல். நம்ம செட்டையின் மேலே இருக்கோம். கழுகு எதை அடித்து பறக்கும்? செட்டையை அடித்து தான் உயர பறக்கும். உயர பறக்கும் பொழுது பயங்கர காற்று அடிக்கும். பயங்கர உயரமான இடத்துக்கெல்லாம் கழுகு பறக்கும். நான் உயர போகணும், நான் உயரணும்னு காத்திருக்கிறீங்கன்னா கர்த்தர் உங்களிடத்துல தான் இந்த வார்த்தையை சொல்ல விரும்புகிறாரு. ஆமாம், அவர் உங்களை சுமந்து கொண்டிருக்கிறார். எங்கே சுமந்து கொண்டிருக்கிறார்னா, கழுகுகளுடைய செட்டைகளின் மேல் உங்களை சுமந்து கொண்டிருக்கிறார். கழுகுகளுடைய செட்டைகளின் மேல் இருக்கிற நீங்கள் கழுகு பறக்கும் உயர ஒரு நாள் உங்களை கொண்டு போகும் பொழுது அந்த செட்டையை நீங்கள் ஸ்ட்ராங்காக பிடிச்சிருந்தா மாத்திரம்தான் அந்த உயரமான ஸ்தலத்துக்கு நம்ம போக முடியும். ஒருவேளை பாதியிலேயே நாம் சோர்வடைஞ்சு, இல்லை இதுக்கப்புறம் என்னால் முடியாது, எனக்கு பயமாக இருக்குது, இது நடக்குமோ நடக்காதோ, எனக்கு திகலாக இருக்குன்னு ஒருவேளை நம்ம அந்த செட்டையின் மேல் இருக்கிற நாம செட்டையை ஸ்ட்ராங்காக பிடிக்காமல் விட்டுட்டோம், காத்திருக்காமல் விட்டுட்டோம், பொறுமையாக இருக்காமல் கர்த்தருடைய கரத்துக்குள்ளே அடங்கி இருக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னா அந்த உயர்வான ஸ்தானத்துக்கு நம்மளால் போகவே முடியாதுங்க. ஸோ நீங்கள் உயர்வான ஸ்தானத்துக்கு போகணும்னா கர்த்தர் உங்களை கழுகுகளுடைய செட்டையின் மேல் சுமந்து கொண்டிருக்கிறார். கழுகாகிய கர்த்தர் உயர கொண்டு போகும் பொழுது நீங்கள் கட்டாயம் கழுகுகளுடைய செட்டையின் மேல் அமர்ந்து இருக்கணும். அந்த உயரமான ஸ்தலத்துக்கு நீங்கள் போகும் பொழுது நெருக்கங்கள் வரும், பயங்கள் வரும், திகில்கள் வரும், நடக்குமா நடக்காதா, நான் என்ன பண்ணுறது, இது எப்படியா முடியுன்ற ஒரு குழப்பம் வரும். ஆனால் அத்தனைக்கும் மத்தியில் ஒன்றை நீங்கள் நம்புங்க, நீங்கள் இருக்கிறது கர்த்தருடைய கழுகாய் இருக்கிற கர்த்தருடைய செட்டைகளின் மேல் இருக்கிறீங்க. ஸோ நீங்கள் பயப்பட தேவையில்லை. நீங்கள் ஸ்ட்ராங்காக கர்த்தரை சார்ந்து கர்த்தரை பிடித்திருக்கும் பொழுது, அந்த கழுகாகிய கர்த்தர் உயர பறந்து போகும் பொழுது, அந்த நீங்கள் எந்த உயரமான ஸ்தானத்தில் இருக்கும்படியே கர்த்தர் உங்களை ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கிறாரோ அந்த ஸ்தானத்துக்கு உங்களால் போக முடியும். ஒருவேளை என்னால் கர்த்தருடைய கரத்தில் அடங்கி இருக்க முடியலை, என்னால் காத்து இருக்க முடியலை, எனக்கு அவ்வளோ பொறுமையே இல்லை, நான் என்ன பண்ண முடியும், இல்லை எனக்கு இதுக்கப்புறம் ஹோப்பே இல்லை, இது நடக்குமா நடக்காதானே எனக்கு தெரியலை, ஸோ எனக்கு ஹோப் இல்லை, ஸோ நான் வந்து இதோட முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு ஒருவேளை நம்ம காத்திருக்கிறதுல நம்ம லேக் ஆகும்போது என்ன ஆகும்னா, பாதி தூரத்தில் கழுகு பறந்து கொண்டு இருக்கும் பொழுதே நம்ம மீதி தூரத்தில் கீழே விழுந்துருவோம். யோசித்து பாருங்கள், ஒரு 3 மாடி 4 மாடி கட்டடத்துலேருந்து கீழே விழுந்தாலே எவ்வளவாய் நம்மளுடைய உடல் சேதமடையும். அப்போது கழுகு பாதி தூரம் பறந்து கொண்டிருக்கிற கழுகுடைய செட்டையை நம்ம சரியாக பிடிக்காம அந்த பாதியிலிருந்து நம்ம கீழே விழுந்தோன்னா நம்ம எவ்வளவாய் சேதமடைய வேண்டியிருக்கோம், நம்ம எவ்வளவாய் துயரப்பட வேண்டியிருக்கோம், நம்ம எவ்வளவாய் கஷ்டப்பட வேண்டியிருக்கோம். ஸோ இந்த நாளில் கர்த்தர் உங்களிடத்துல சொல்கிறாரு, கழுகுனுடைய செட்டையின் மேலே நீ அமர்ந்திருக்கிற, நீ கழுகு போல செட்டைகளை அடித்து உயர பறக்க போகிறது உறுதி. ஆனால் இந்த இதுக்கு இடைப்பட்ட நேரத்தில் சோர்வு வரும், நீ ஓடுகிறது நிமித்தம் உனக்கு இளைப்பு வரும். ஆனாலும் துவண்டு போயிடாத, நான் உன் கூட தான் இருக்கேன், உனக்கான ஸ்தானத்தில் நான் உன்னை கொண்டு போய் நிறுத்துவேன், ஸ்ட்ராங்காக இருன்னு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். கட்டாயம் அவர் உங்களுக்கென்று வைத்திருக்கிற அந்த ஸ்தானத்துக்கு நீங்கள் போக போகிறது உண்மை. ஆனால் நீங்கள் கர்த்தருக்காக காத்திருக்க ரெடியா? கர்த்தருடைய கரத்துக்குள்ள கர்த்தர் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய கரத்துக்குள்ள அடங்கி இருக்க நீங்கள் ரெடியா? என்ன சூழ்நிலைகள் வேணாலும் வரலாம். விசுவாசத்துலேயும் சரி, நம்பிக்கையிலையும் சரி, நம்ம சோர்ந்து போகவே கூடாது. ஒருவேளை நம்ம சோர்ந்து போகோன்னா போயிட்டோம்னா டெஃபினட்டாக பெரிய கான்சிக்குவன்சஸ் கண்டிப்பாக ஃபேஸ் பண்ணுவோம். ஸோ கர்த்தருக்காக காத்திருங்க, கர்த்தரை சார்ந்து கொள்ளுங்க. எப்படிப்பட்ட சூழ்நிலை வந்தாலும் சரி. நான் ஒரு பர்டிகுலராக ஒரு யூடியூப் சேனலில் ஒன்று பார்க்கும்பொழுது ஒரு பர்டிகுலராக ஒருத்தவங்க சாட்சி சொல்லும்போது என்ன சொன்னாங்கன்னா, லாஸ்ட் மினிட் வரைக்கும் நீங்கள் கர்த்தருக்கு இடம் கொடுங்க. ஒரு காரியம் நடக்கிறதுக்கு நீங்கள் கர்த்தரை சார்ந்துட்டீங்க, கர்த்தரை விசுவாசிச்சிட்டிங்கன்னா லாஸ்ட் மினிட் வரைக்கும் நீங்கள் வந்து பொறுமையோடு இருங்க. ஏன்னா கர்த்தர் நினைத்தா ஒரு நிமிஷம் தான் எல்லாத்தையும் மாற்றி போட்டுடுவார். ஐயோ இல்லை, இன்னும் 24 ஹவர்ஸ் தான் இருக்குது, இதுக்கப்புறம் ஹோப் இல்லை, அப்போ எப்பவுமே நம்ம முடிச்சுக்கலாம் அப்படின்னு ஒரு வேளை நீங்கள் முடிக்க ரெடியாக இருக்கிறீங்கன்னா, இல்லை 24 ஹவர்ஸ் இருக்குது. கர்த்தர் நினைத்தால் கர்த்தருக்கு ஒரு 10 நிமிஷம் போதும் அந்த காரியத்தை உங்களுக்கு சாதகமாக முடிக்க. ஸோ அந்த லாஸ்ட் மினிட் வரைக்குமே கர்த்தருக்காக காத்திருங்க, பொறுமையோடு இருங்க. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், உங்கள் சார்பில் இருக்கிறார். கர்த்தரை சார்ந்து கொண்டு கர்த்தரை பிடித்து கொள்ளுங்க. Praise the Lord. இந்த மாதம் கர்த்தர் உங்களை உயரமான உங்களுக்கென்று வைத்திருக்கிற அந்த ஸ்தானத்தில் நிறுத்தத்தான் போகிறார். அதை யாராலும் எந்த மனிதனாலையும் தடுக்க முடியாது. நீங்கள் மாத்திரம் அதுக்கு தடையாக இல்லாதபடிக்கு கர்த்தருக்கு பொறுமையோடு காத்திருங்க, விசுவாசமாக இருங்க, அவருடைய சட்டையை ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கோங்க. Praise the Lord.